உங்க பாருங்க.
குட்டி நண்டு.
குட்டி நண்டு பாருங்க. இதான் இதோட குஞ்சு. இது அழகாக இருக்கு பாருங்க.
அடிக்கணுமா?
நீங்கள் வீடியோ பார்க்குறது வந்து 3 வருஷத்துக்கு முன்னால் போட்டது. இப்போ திரும்ப ரீ அப்லோட் பண்ணுறோம். 40 வீடியோ போட்டிருக்கோம். அது பண்ண காசு இல்லை. இப்போ 2 வருஷமாக சென்னையில் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் டெலிவரி பண்ணுறதெல்லாம் இன்னொரு சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம், JD விலாக்ஸ்னு. டைம் இருந்தால் அதையும் பாருங்கள்.
இந்தமாரி குச்சி எடுத்தால் தான் பொந்து உள்ள குத்துனா
நண்டு உள்ளே ஓடாது, வெளிலே நிற்கும். பாருங்க, பிடிச்சிட்டாரு. ஆ விட்றா.
இதாங்க பால் நண்டு. இதை புட்டு அப்படியே பால் பாலாக வரும்.
ஆ குத்துறா குத்துறா குத்துறா. அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. விட்றா விட்றா விட்றா.
அப்படியே அப்படியே வர வெளில வர்றதை பாரு.
ம்.
இங்கே பாருங்க, அவ்வளோதான் பிடிச்சாச்சு.
காட்டுறா.
கொஞ்சம் பெரிய நண்டாக தான் இருக்குது.
ஒரு பொந்துல செடி பிடிக்கிட்டா கழிச்சு விட்டு.
கை கட்டு.
குட்டி நன்றா ஏண்டா?
காட்டு.
இஞ்சி பூண்டை தோல் உரிக்காமல் இதில் போட்டு நல்லா இடிச்சுக்கணும். அப்போ தான் நண்டு குழம்புக்கு ரொம்ப வாசனையாக இருக்கும். அடுத்து நம்ம இஞ்சை போட்டு நல்லா இடிச்சுக்கணும். அவ்வளோதான், இஞ்சியும் பூண்டையும் இடிச்சுக்கிட்டாச்சு. இதை அதில் எடுத்து நம்ம அந்த வட்டால வச்சுக்கலாம். நண்டு கிரேவிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நண்டு ஆஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு கொடுக்கு போட்டுக்கணும், ரெண்டு கொடுக்கு உடச்சிக்கிட்டு. அப்புறம் இந்த வயிறு சைடு எடுத்துருவோம். அங்கே பாருங்க,
குட்டி நண்டு.
குட்டி நண்டு பாருங்க, இதான் இதோட குஞ்சு. இப்படி அழகாக இருக்குது பாருங்க. இதை இப்படி எடுத்து தண்ணியில் போட்டுடலாம்.
அப்படியே வளர்த்தோம்.
போட முடியல, டைட்டாக இருக்குது.
வயல் நண்டுபா.
இந்த ஓடு நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ இந்த கண்ணு சைடு எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், இந்த நண்டில் பாருங்கள், இங்கே பாருங்க, நண்டு குட்டியை பாருங்கள், எவ்வளோ அழகாக அழகாக இருக்குது. இப்போ இந்த நண்டுலாம் மழை காலத்தில் தான் கிடைக்கும். கோடை காலத்தில் வந்து ஒரு நண்டு கிடைக்கும், நிலா நண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த நண்டு இதோட ரொம்ப சூப்பராக இருக்கும். வச்சிடலாம்.
அவ்வளோதான், நம்ம சட்டியை வச்சிடலாம்.
சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஆட் பண்ணிடலாம். ராக்கெட் அடுப்பு நல்லா தம தமன்னு வேகமாக எரியுது. வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். ஜீரகமும் பெருஞ்சீரகம் கலந்து போட்டுக்கலாம்.
இந்த காமி, இது நல்லா இருக்கு.
கல்லுப்பு, வெங்காயம் கொஞ்சம் வதங்கிறதுக்கு போட்டுக்கலாம். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
நண்டு கிரேவிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் தான் வாசனையாக சூப்பராக இருக்கும்.
மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நண்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், காரத்தூள். காரத்தூள், மிளகாய் தூள், குழம்பு மிளகாத்தூள். நண்டு வேக போதுமான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி போ. ஆமாம், குழம்புக்கு தான் புளி. அவனா என்னடா 50 Village. அவ்வளோதான், நண்டு எடுத்து மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான், கொதி வந்துட்டான்னு பார்க்கலாம்.
அப்பா, வேற லெவலில் வாசனை வேற லெவலில் இருக்கு.
அவ்வளோதான், கொஞ்சம் மூடி வச்சிடலாம், நல்லா தொக்கு போல இருக்கும்.
புளிப்புக்கு அரை இது எலுமிச்சம்பழம் ஆட் பண்ணிக்கலாம்.
நாக்கில் எச்சி ஊறுதுடா.
வாசனை கம கமங்குது.
அவ்வளோதான், இறக்கும் போது கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. அப்படியே ஒரு தப்புமே அரைக்கணுமா?
சரி, சாப்பிட
போதும்டா.
ம்.
நல்லா நிறைய எடுத்து வச்சு.
ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்துடலாம், எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிவிடுவோம்.
சூப்பராக இருக்கு, வேற லெவலில் இருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வேற லெவலில் இருக்கு. இந்த வாசனை சூப்பராக இருக்கு.
நல்லா கிறிஸ்பியாக இருக்கு. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாத நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பெல்லு யார் சொல்லு?